அவர்க்கும் எனக்கும் உறவு காட்டி அருள் புரிஞ்சதும் கதையா. அவர்க்கு எனக்கும் உறவு காட்டி அருள் புரிஞ்சதும் கதையா. நினைக்க நினைக்க நேசம் கொண்டது, நினைக்க நினைக்க நேசம் கொண்டது, நேசம் கொண்டதும் கனவா, நேசம் கொண்டதும் கனவா. அவர்க்கு எனக்கும் உறவு காட்டி அருள் புரிஞ்சதும் கதையா. மணக்க மணக்க மலர்ந்த மலரே, மணக்க மணக்க மலர்ந்த மலரே, கெடுப்பது உங்க ஜாதியா, கெடுப்பது உங்க ஜாதியா. அவர்க்கு எனக்கும் உறவு காட்டி அருள் புரிஞ்சதும் கதையா. மணக்க மணக்க மலர்ந்த மலரே, மணக்க மணக்க மலர்ந்த மலரே, கெடுப்பது உங்க ஜாதியா, கெடுப்பது உங்க ஜாதியா. அவர்க்கு எனக்கும் உறவு காட்டி அருள் புரிஞ்சதும் கதையா. போதும் போடா.